Hello friends, welcome to Learners Factory. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஸ்டோரி புக்ஸ், கதை புத்தகங்கள் இதெல்லாமே நம்ம வந்து புத்தக கடைகளை பார்த்துருப்போம். அதே மாதிரி படிக்கின்ற பாடங்களில், குழந்தைகள் படிக்கிற புத்தகங்களில் நம்ம இந்த கதைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த ஸ்டோரி புக்ஸ், இந்த கதை புத்தகங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிரியேட் பண்ணுறாங்க அல்லது அதற்கான போஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு இன்னும் நீங்கள் Learners Factory channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கதை புத்தகங்களை பார்த்துருப்போம். ஸோ அந்த கதை புத்தகங்கள் மூலிமா நமக்கு ஒரு கதைகளை பற்றி நம்ம அறிந்து கொள்ள முடியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா AI உதவியோட ஒரு கதை புத்தகத்தை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு கதையை வந்து இந்த இடத்துல நான் வந்து AI ப்ராம்ப்ட்ல வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் AI ப்ராம்ப்ட்டுக்கு நீங்கள் போக வேண்டிய URL வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த URL. So இந்த URL வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் AI prompt வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ள முடியும். இதுதான் அந்த URL, Gemini URL. So அந்த URL போனதுக்கப்புறம் அந்த சர்ச் பாக்ஸில் வந்து நான் வந்து என்னுடைய கதையை பேஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய கதையை வந்து இப்போ இதில் பேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ இந்த கதையை வந்து இதில் நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். நான் இந்த கதையை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதி வச்சிருக்கேன். இப்போ அந்த கதையை வந்து நான் இங்கே கொடுத்துட்டு இதில் வந்து இதை கதை புத்தகமாக மாற்றி கொடுன்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கீழே create a story book for kids அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஒரு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ரெண்டுலையுமே இந்த ப்ராம்ப்ட் நான் கொடுக்குறேன். இப்போ எந்த மாதிரியான உடை நமக்கு கிடைக்குது, எந்த மாதிரியான ஒரு இது நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ராம்ப்ட் சென்ட் பண்ணுறேன். இப்போ என்ன சொல்லுதுன்னா Storybook உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுது. இது கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி இந்த ஸ்டோரி புக்கினுடைய அவுட்புட் வந்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஒரு Storybook வந்து ஃபைனலைஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய Storybook முழுவதுமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி புக்கினுடைய கதையை வந்து இங்கே முழுவதுமாக நம்ம கொடுத்த கதையவே இது வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு. அதாவது சற்று மெருகேற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கதை தான் மெருகேற்றப்பட்ட அந்த கதையினுடைய அவுட்புட். இங்கே அந்த Storybook கதை புத்தகம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம் முடியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கவர் அப்படின்னு சொல்லுது. கவர்னா முதல் பக்கம், அதாவது கவர் போட்டோன்னு சொல்றாங்க இல்லையா, புத்தகத்துடைய முதல் பக்கம். இது பார்த்தீங்கன்னா இரண்டாவது பக்கம். அப்படி 10 பக்கத்துக்கு கொண்ட ஒரு கதையாக நமக்கு கொடுத்துருக்குது. இது ஃபுல் ஸ்க்ரீனாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீனாக உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை பிரிண்ட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பிரிண்டர் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அல்லது இதை ஸ்டோரி புக்கை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நபரோட நீங்கள் எந்த விதமான பிளாட்ஃபார்ம்லையும் இங்கே நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே லிங்க்டின்னும் ஃபேஸ்புக்கு, எக்ஸ் அண்ட் ரெடிட் தான் இங்கே காட்டுது. ஸோ அந்த லிங்கை நமக்கு வந்து ஜென்ரேட் பண்ணி காட்டுது. அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு மிக அற்புதமான ஒரு ஆப்ஷன் சொல்லலாம். இப்போ இந்த கதையை வந்து இது நமக்கு வந்து படித்து காட்டுது. அதுதான் உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஆப்ஷன் சொல்லலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணிட்டு இந்த கதையை நம்ம படிக்க சொல்லலாம். இது என்ன மாதிரி படிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா higher pitch voice, lower pitch voice ரெண்டு இருக்கு. நான் இங்கே வந்து லோயர் பிச் வாய்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இது என்ன மாதிரி கதையை படிக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு அழகான குளத்தின் ஓரத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் அமைதியாக அமர்ந்திருந்தான். தண்ணீர் சலசலக்கும் சத்தம் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்போது குளத்தின் தண்ணீரில்
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தை வந்து அழகா படிச்சிருக்குது. முதல் பக்கத்தை, அடுத்து இரண்டாவது பக்கத்தை படித்து கொண்டிருக்கிறது பாருங்க.
ஒரு சிறிய தேள் தத்தளித்துக் கொண்டிருப்பதை கண்டான். அது மூழ்கிவிடுமோ என்று பயந்தான்.
இதுல நம்ம லோயர் பிச் போட்டுருவோம். ஹையர் பிச் வாய்ஸ் பார்க்கலாம்.
அப்போது குளத்தின் தண்ணீரில் ஒரு சிறிய தேள் தத்தளித்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். அது
ஸோ இது வந்து ஹையர் பிச் வாய்ஸ்ல வருது. ஸ்டார்ட் ஃப்ரம் the beginning அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் the பிகினிங்ல
நன்மை செய்யும் கார்த்திக். ஒரு அழகான குளத்தின் ஓரத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் அமைதியாக அமர்ந்திருந்தான். தண்ணீர் சலசலக்கும் சத்தம் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்போது குளத்தின் தண்ணீரில் ஒரு சிறிய தேள் தத்தளித்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். அது மூழ்கிவிடுமோ என்று பயந்தான்.
பார்த்தீங்கன்னா இது நமக்கு தேவையான ஒரு புத்தகம், கதை புத்தகம் அழகா நமக்கு தயாரித்து கொடுத்துருக்கிறது Gemini. ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி புத்தகத்தை நமக்கு தயாரித்துக் கொள்ள முடியும். இன்னுமே பாருங்க, இதுல ரொம்ப அழகா அந்த படங்கள், அதனுடைய விளக்கம், அது எல்லாமே ஒரு கதை புத்தகத்தை எப்படி வடிவமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகா வடிவமைத்திருக்குது. போர்டு மாதிரியே ஒரு ஸ்டோரி புத்தகத்தை படங்களோட ரொம்ப அழகாவே இந்த புத்தகத்தை நம்ம ஒரு பிரிண்ட் எடுத்து நம்ம பயன்பாட்டுக்கு செய்து கொள்ள முடியும். இதே மாதிரி இதை பள்ளிகளில் குழந்தைகளுக்கு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகமாக வடிவமைத்து நம்ம காட்ட முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய வீடியோ நம்ம சேனலில் வர இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோரி புத்தகம் மற்றும் இன்னும் அநேக வீடியோங்கள் வர இருக்குது. நீங்கள் இதுவரை கொடுத்து வருகிற ஆதரவுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நாங்கள் கொடுக்குற உழைப்புக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும் நம்புறோம். அதை நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற நம்புறோம். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.